இனமான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அனைவராலும் KPT என்று அழைக்கப்படும் KP Palanivel Pillai, Tamil Nadu சோழிய வேளாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் பேசுகிறேன். வரும் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 4 மணி அளவில் திருச்சி ஜி கார்னரில் நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த வேளாளர் வெள்ளாளர் சங்கங்களின் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் நம் இனமான தலைவர் டாக்டர் திரு VJ Senthil Pillai அவர்களின் ஒருங்கிணைப்பில் நடைபெறவுள்ள மாநாட்டில் தமிழகத்தில் உள்ள அனைத்து வேளாளர் வெள்ளாளர் இன சொந்தங்களும் திருச்சியே திணறும் அளவிற்கு அலையலையாய் திரண்டு வந்து ஆர்ப்பரிக்க வேண்டுகிறேன். வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு, அரசியல் அங்கீகாரம் உள்ளிட்ட அனைத்திலும் கால் நூற்றாண்டாக பின்தங்கியுள்ள நம் வேளாளர் வெள்ளாளர் சமுதாயம் எழுச்சி பெற்றிட, நம் வீட்டு பிள்ளைகளும் அரசு அதிகாரிகளாக பணியில் அமர்ந்திட, நம் உரிமைகளை மீட்க இந்த மாநாடு எடுத்துக்காட்டாக அமையட்டும். வாலிபங்கள் சாதித்ததை வாள் முனையும் சாதித்ததாக வரலாறு இல்லை என்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் கூற்றுக்கிணங்க வேங்கை நிகர் வீரம் கொண்ட எம் வேளாளர் வெள்ளாளர் இளைஞர்களே, அலைகடலென திரண்டு வந்து அரசியல் கட்சிகளையும் நம் இனத்தின் வலிமையை உணர வைப்போம். திருச்சி வரலாறு பக்கங்களில் நம் மாநாடு திருப்புமுனையாக அமையட்டும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும். திருச்சியில் சங்கமிப்போம், புதிய வரலாறு படைப்போம். வாழ்க வஉசியின் புகழ், வெல்க வேளாளர் வெள்ளாளர் ஒற்றுமை. நன்றி.